அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி அன்னையின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு எதை பற்றியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று பதினெட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கார்த்திகை மாதத்துடைய முதல் சோமவாரங்க. இன்று இரவுக்குள்ள இந்த ஒரே ஒரு வரி மந்திர வார்த்தையை அஞ்சு நிமிஷம் மட்டும் சொல்லி பாருங்க. அடுத்த நொடியே மேஜிக் போல உங்கள் வாழ்க்கை மாறும். மனதில் நினைத்ததெல்லாம் நிறைவேற தொடங்கும். கண்டிப்பாக நிறைவேறுங்க, நம்பிக்கையோட சொல்கிற பட்சத்தில். கார்த்திகை மாதத்தின் சிறப்பு மிக்க முக்கியமான விரதங்களில் சோமவார விரதமும் ஒன்றுங்க. அதாவது சிவபெருமானுக்குரிய முக்கியமான எட்டு விரதங்களில் ஒன்றாக இந்த ஒரு விரதத்தை சொல்கிறாங்க. இந்த நாளில் உங்களால் பூஜை பண்ண முடியல, விரதம் இருக்க முடியாவிட்டாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரே ஒரு வரியை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் சிவபெருமான் கொடுப்பாருங்க. அந்த அளவுக்கு அற்புதமானது. அதாவது வருடம் முழுவதும் வரக்கூடிய திங்கட்கிழமையை விட சோமவாரம், அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் நம்ம செய்யக்கூடிய வழிபாடாக இருந்தாலும் பூஜைகளாக இருந்தாலும் உடனடியான பலனை தரக்கூடியது. அதாவது நீங்கள் நம்பிக்கை இழந்து இந்த விஷயம் நடக்கவே நடக்காதுன்னு அப்படின்னு விட்ட விஷயத்தை கூட சிவபெருமான் உங்களுக்கு நடத்தி கொடுப்பார். அதுவும் பர்டிகுலராக இன்றைய நாளில் இந்த ஒரு ஒரே ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொல்லும்போது உங்கள் வாழ்க்கைக்கு என்னென்ன பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுடைய குண்டலினி சக்தியை எழுப்பக்கூடியது. அதாவது இது வரைக்குமே என் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லதும் நடக்கலை, ரொம்ப குழப்பமான மனநிலையில் இருக்கீங்க, எந்த ஒரு முடிவும் உங்களால் எடுக்க முடியல, இதுவரை எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை என் வாழ்க்கையில் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை சொல்லுங்கள். இதை நீங்கள் சொன்ன அடுத்த நொடியே உங்கள் உடம்புல நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் பரவுங்க. இது உங்களுக்கு நாள் முழுக்க இருக்கும். இந்த மந்திரத்தை இன்றைக்கி மட்டும்தான் கிடையாது, இன்றைக்கும் நீங்கள் சொல்லலாம். தொடர்ந்து டெய்லியுமே ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து சொல்லும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மிராக்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரே ஒரு வரி மந்திரங்க. இது பார்த்தீங்கன்னா சிவபெருமானையும் பார்வதி தாயாரையும் குறிக்கக்கூடியது. பர்டிகுலராக இந்த நாளில் நீங்கள் சொல்லும்போது, அதாவது கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய முதல் சோமவாரம் அன்று இதை நீங்கள் சொல்லும்போது கூடுதல் சிறப்பு பலனை தரக்கூடியது. தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில் மேஜிக் நடக்கணும், நீங்கள் தொட்டதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும், நீங்கள் கேட்டதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். அதாவது இன்று இரவு பன்னெண்டு மணிக்குள்ளே எப்பொழுது வேண்டுமென்றாலும் தாராளமாக நீங்கள் சொல்லலாம். இதை சொல்ல போகிறதுக்கு முன்னாடி, அதாவது நீங்கள் எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல இருந்து கொண்டு வேண்டுமென்றாலும் தாராளமாக சொல்லலாம். இதை சொல்கிறதுக்கு முன்னாடி உங்கள் கையில் ஒரே ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுக்கோங்க. சுத்தமான தண்ணீரை பிடிச்சி வச்சுக்கோங்க. அது எந்த கிளாஸாக வேணாலும் இருக்கலாம், எவர் சில்வராக இருக்கலாம், சில்வராக இருக்கலாம், இல்லை கண்ணாடியாலான கிளாஸாக இருக்கலாம், மண்ணாலான கிளாஸ், எதுவாக இருந்தாலும் சரி, அதில் சுத்தமான தண்ணீரை பிடிச்சு வச்சுக்கோங்க. உங்களுடைய இரண்டு கைகள்லையுமே அந்த தண்ணீரை வச்சுக்கோங்க. இரண்டு கைகளிலும் இருக்கக்கூடிய தண்ணீரை பார்த்து தான் இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்ல போகிறீங்க. ஒரே ஒரு வரி மந்திரங்க, உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய அற்புதமான மந்திரம். ஓம் நமோ சக்தி சிவாய, ஓம் நமோ சக்தி சிவாய, ஓம் நமோ சக்தி சிவாய, ஓம் நமோ சக்தி சிவாய அப்படின்ற இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிடம் அந்த தண்ணியை பார்த்து சொல்லுங்கள். சொல்லி முடித்ததுக்கப்புறம் அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிடலாம். அவ்வளோதான், வேறு எதுவும் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான மந்திரங்க, நம்ம வாழ்க்கையே மாற்றி தரக்கூடியது. அதாவது நம்ம வாழ்க்கையில் இருக்கிற தீய சக்திகள் விலகிறதுக்கும், நம்மளுடைய குண்டலினி சக்தியை எழுப்புறதுக்கும், அதே போல் அதாவது நம்ம என்ன முடிவே எடுக்க தெரியாமல் நம்ம தினம் தினம் தவிச்சிட்ருக்கோம் பாருங்கள். அதாவது எந்த ஒரு குழப்பமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு கவலை துயரம் எதுவாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் சொல்லும்போது நிச்சயமாக இது அனைத்தும் உங்களை விட்டு விலகிடும். அதே போல் உங்கள் வாழ்க்கையில் தினம் தினம் ஒரு மேஜிக்கை நடத்தக்கூடியது. இந்த மந்திரத்தை இன்றைக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் சொல்லி விட்டாலும் சரிங்க, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த கார்த்திகை மாதம் முழுவதுமே இந்த மந்திரத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி சொல்லி பாருங்கள். நிச்சயமாக கமெண்ட்டில் சொல்வீங்க. அந்த அளவுக்கு அற்புத பலனை கொடுக்கக்கூடியது. தினம் தினம் உங்கள் வாழ்க்கையில மிராக்களை ஏற்படுத்தி கொண்டே இருக்கக்கூடியது. நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் இதை சொல்லும்போது நீங்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்ருக்க கூடாதுங்க. அதே போல் மாதவிடாய் காலத்துலேயும் சொல்லாதீங்க. சுத்தபத்தமாக இருக்கும்போது சொல்லுங்கள். சப்போஸ் இந்த திங்கட்கிழமை சொல்ல முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த வார திங்கட்கிழமை என்று முதல் முதல்ல ஆரம்பித்து தொடர்ந்து நீங்கள் சொல்லிட்டு வரலாம் இந்த மாதம் முழுவதும். இது சொல்ல சொல்ல உங்களுக்கு பலன் கொடுத்து கொண்டே இருக்கக்கூடியது. அதே போல் வெறும் தரையில் அமர்ந்து இல்லை வந்து நின்றுட்டு சொல்லாதீங்க. ஏதாவது ஒரு அமைதியான பிளேஸில் உட்காந்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காந்து சொல்லாமல் ஏதாவது மேட்டு பெட்ஷீட்டு இல்லைன்னா வந்து பலகையில் உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற உங்கள் குழந்தைகளை கண்டிப்பாக சொல்ல சொல்லுங்கள். நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். வாழ்க்கையில் எந்த தடையுமே இருக்காது, எந்த குழப்பமுமே இருக்காது. மனக்குழப்பம் அனைத்தும் நீங்கக்கூடியது. ரொம்ப ரொம்பவும் பவர்ஃபுல்லானது. சொல்லும்போதே அது நம்ம உடம்புல ஒரு வைப்ரேஷனை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அந்த அளவுக்கு நம்ம வாழ்க்கையில் இருக்கிற நெகட்டிவை முழுவதும் நீக்கக்கூடியது. நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம உடம்பு முழுவதும் நிரம்பி இருக்கக்கூடிய அற்புத பலனை தரக்கூடியது. அது மட்டும் கிடையாதுங்க, எந்த ஒரு டிசிஷனும் எடுக்க முடியாத சூழ்நிலையில் இந்த மந்திரத்தை சொல்லும்போது உங்களுக்கான கரெக்டான ஒரு சொல்யூஷனை இந்த மந்திரம் கண்டிப்பாக கொடுக்கும். அதாவது ஒரே கல்லில் பல மாங்கான்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு இந்த ஒரு மந்திரம் அற்புதமான பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது. மறக்காமல் இந்த மாதம் முழுவதும் சொல்ல முடிந்தாலும் சொல்லலாம், இல்லை இந்த ஒரு நாளும் நீங்கள் சொன்னாலும் சொல்லலாம். அது உங்களுடைய விருப்பம். நம்பிக்கையோடு சொல்கிற பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புத பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்லதே நடக்கும். நன்றி.